படம் படம் சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸோட போங்க, செம்மையா மாஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட பயங்கரமா என்ஜாய் பண்ணலாம். சாங்ஸ்ல வந்து அந்த- அந்த குத்து சாங் தான் வடிவேலோட ஆடுவாங்கல்ல, பயங்கர வைப். போட்டு எல்லாம் போட்டு ஆட ஆட ஆடி ஒரு மாதிரி பைத்தியம் ஆயிட்டோம் நாங்க எல்லாருமே. லவ் சீன் எல்லாம் அதான் விஜய் ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகா இருந்தாரு. நாங்க ரொம்ப ரசிச்சிட்டே இருந்தோம். சாரி, வடிவேலோட காமெடி, வடிவேலோட காஸ்டியூம் டிசைன், ஃபேஷன் டிசைனிங் யார் பண்ணாங்கன்னு தெரியல. அப்பமே கார்கோ பேண்ட்லாம் போட்டாரு அவரு, வேற மாதிரி. ஆமா, thank you thank you thank you.
Enjoyment.
டிவிக்கேன்னு கத்திட்டு வரீங்க.
டிவிக்கான நெக்ஸ்ட் முதலமைச்சர் அவர் தான். ஏன்னா எங்களோட விஜய் ஒரு ரசிகரும் அஜித்தோட ரசிகரும் அனைத்து அத்தனை பேரோட சப்போர்ட்டும் விஜய்க்கு இருக்கு. நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான். வேற மாதிரி இருக்கு. தரமான சீன்ஸ் எல்லாமே வ- ஒரே செம்ம வைபா இருக்கு. கில்லி எப்படி போச்சோ அதே மாதிரி இந்த ச- சச்சினும் சூப்பர் ஹிட்டா போகும். வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெஸ்பான்ஸ்லாம் வேற மாதிரி வந்திருக்கு. சூப்பரா இருக்கு மூவி.
நல்லா இருக்கு.
சரிங்களா?
எப்படி இருக்கு படம்?
சச்சின் தான் நான் பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. ரெண்டாவது வாட்டி பார்க்கும்போது ரொம்ப ஜாலியா இருந்தது.
ஆயிரம் வாட்டி பார்த்துட்டோம்.
ஆல்ரெடி பார்த்திருக்கோம், ரொம்ப பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
நேரத்துல பாக்குறப்ப எப்படி இருக்கு? ஆல்ரெடி
பார்த்திருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
ஓகே, என்னென்ன சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
காமெடி சீன்ஸ் நிறைய ரொம்ப பிடிச்சது. லவ் சீன்ஸ் அதெல்லாம் ஓகே, நல்லா தான்.
எப்படி இருக்கு?
சாங்ஸ் நல்லா போய் டான்ஸ் ஆடணும்.
வடிவேல் சார் அண்ட் விஜய் சார் ரெண்டோட காம்போ,
அந்த காம்போ ரொம்ப மிஸ் பண்றோம். Yeah,
அவங்க ரெண்டு பேரோட பேர் அண்ட் அந்த கெமிஸ்ட்ரிலாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
Okay, enjoy பண்ணீங்களா?
We love யா, எத்தனை வாட்டி போட்டாலும் பாக்குற மாதிரி வரும்.
நீங்க சொல்ல மாட்டீங்களா? யாரோ பாக்கணும்னு சொன்னாங்க, யார் அது?
நான் தான் ஆயிரம் வாட்டி பார்த்தோம்.
ஓகே.
டிவிக்கு ஓட்டு போட்டீங்க.
நல்லா இருந்திருக்கும்.
மறக்காம டிவிக்கு
ஓட்டு ஓட்டு மட்டும் போட்டுருங்க போதும்.
நீங்க போடுவீங்களா?
ஆ.
ஓட்டு போடுறதுக்கு வயசு வந்துருச்சு அவங்களுக்கு.
அண்ணா எயிட்டீன் வர ஆமா.
ஓட்டு போடுவீங்களா?
கரெக்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஓட்டு போடுவோம். அதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு தளபதி.
தளபதிக்கு தான்.
ஆமா, தளபதி டிவிகே தான்.
தலைவர்.
நான் தளபதி ஃபேன்ஸ் நாங்களாம் சின்ன வயசுல இருந்தே.
அதனால வந்து தளபதி.
தளபதி.
இல்ல, ஒரு நம்பிக்கை, நாட்டை காப்பாத்துவாரு.
எவன் வந்திருந்தாலும் காப்பாத்த மாட்டான், காப்பாத்த மாட்டான்.
ஏய், அவளை அடிச்சு போடாத.
ஒரு நம்பிக்கைனா.
தளபதிக்கு தான் இப்போ ஓட்டு.
ஆமா.
Okay, thank you.
அண்ணா, வீடியோலாம் போட்டுறாதீங்கண்ணா.
பரவாயில்ல, போடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
கொஞ்சம் பெஸ்டா இருந்துச்சு. நிறைய கூட்டம் நிறைய வந்துச்சு. ஆ சவுண்ட்லாம் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே இறங்கி வந்துட்டாங்க தளபதிக்காகவே.
ஆல்ரெடி தியேட்டர்ல பாத்துருக்கீங்களா?
ஆ, ஆல்ரெடி தேட்டர்ல பாத்திருக்கேன் நான்.
இப்ப செகண்ட் டைம் பாக்குறப்ப இன்னும் அந்த
செகண்ட் டைம் இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரானரியா வைப்பா இருந்துச்சு. மத்த படத்தை கம்பேர், ரீலீஸ் கம்பேர் பண்றது இதுதான் பெஸ்டா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் வந்து கில்லி ரிலீஸ் பண்ணிருந்தாங்க.
ஆமா, இது இந்த படம் தான் பெஸ்டா இருந்துச்சு. வாடி வாடி சாங்கா இருக்கட்டும், எல்லா சாங்குமே செம்மையா இருந்துச்சு.
சாங்ஸ் எப்படி வைப் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
செம்ம ஃபீலிங்கா, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா கொடுத்திருந்தாங்க. எல்லாருமே இறங்கி வந்து டான்ஸ் ஆடி மாசா இருந்துச்சு. Thank you.
நல்லா வேற லெவல் தல. எந்த படமும் வச்சுக்க முடியாது. இட்லி குண்டாவது, எந்த குண்டாவது ஆகாது இதுக்கப்புறம்.
இல்ல, அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நாங்க விண்டேஜ் அஜித்தை திருப்பி பார்த்த மாதிரி நாங்க படம் ஃபுல்லா ஸ்டோரி எல்லாம் கவனிக்கவே இல்ல. அவர் பண்ண மாஸ் சீன்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அதுலயே படம் முடிஞ்ச மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு.
அச்சு கீச்சு விட்டுறாரு ப்ரோ படத்தை, தாறுமாறா பண்ணிடுறாரு ப்ரோ, தாறுமாறு.
படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எங்க ஆளு வேற லெவல் பண்ணிட்டா போல.
வீடியோ எடுக்கலாமா, பாக்குறதா, என்ஜாய் பண்ணதா எதுவுமே இல்லை. ஆனா சூப்பரா இருந்துச்சு படம்.
கிளைமாக்ஸ் சரியில்லைக்கிறான், தெறிக்க விட்டுருக்கான். அட்டா சாப்பிட்றாமான படம் ப்ரோ.
அண்ட் ஓவராலாக complete package, it's a fan boy மூவின்னு தான் சொல்லலாம். எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். மூவி ஃபுல்லாகவே நிறைய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் பாதி படம் வந்து சீட்டில் உட்காந்தே பார்க்கல, எல்லோரும் நின்றுட்டு தான் பார்த்தோம். ஸோ அந்தளவுக்கு வந்து கண்டென்ட் நிறையா இருக்குது. மாஸ் மட்டும், மாஸ் கிளாஸ் என்டர்டைன் இருக்குது. போதும், நிறைய மெசேஜ்லாம் கேட்டாச்சு. இது வந்து ஒரு complete fan boy moment. So enjoy பண்ணலாம், எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம் இந்த மூவி. நிறையா பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் செல ஃபேன்ஸ் செலிப்ரேட் மட்டும் தான் பண்ணுறாங்க. ஓவராலாக லைக் போனதுலேருந்து லாஸ்ட்டாக அந்த படம் முடிகிற வரைக்குமே நிறையா என்ஜாய் பண்ணுற மூமெண்ட்ஸ் தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அவர் அந்த
வேற லெவலு, வேற எந்த படமும் ஓடாது. இட்லி குண்டாலாம் வேற ஆகாது. எங்க ஆளு வேற லெவல் பண்ணிட்டா.
சரியான படம், படம் வேற லெவல்.
தாய்லாந்துல இருந்து வந்திருக்காங்க. I'm from Thailand. Yeah, very good. Differences எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெசேஜ்லாம் எதுவும் இல்லை, ஃபுல்லாக மாஸ் தான். ஸ்ட்ரிக்ட்லி அஜித் ஃபேன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி எடுத்திருக்காரு. அவர் டைரக்ட் பண்ணதே ஃபேன் பாய் சம்பவம் தான். இல்ல, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நாங்கள் விண்டேஜ் அஜித்தை திருப்பி பார்த்த மாதிரி நாங்கள் படம் ஃபுல்லாக ஸ்டோரி எல்லாம் கவனிக்கவே இல்லை. அவர் பண்ண மாஸ் சீன்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அதுலேயே படம் முடிஞ்ச மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. போனதே தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஆ லவ் போர்ஷன்ஸ், எமோஷன்ஸ் எல்லாம் பெருசாக இல்லைங்க. மாஸ் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸ் தான் பண்ணியிருக்காரு அவர். ஜி பிரகாஷோட மியூசிக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. ரீமிக்ஸ் சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்ல வர ஆலுமா டோலுமா சாங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாட்டுக்கான லீட்லாம் கொடுக்கல. ப்ளூ பர்ஸ் இருந்தது லாஸ்ட்டாக முடிச்சப்போ, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அது பார்க்கறதுக்கு. யாரு? கேங்ஸ்டர் தான், வில்லன் எல்லாம் கிடையாது. கேங்ஸ்டரா காட்டுறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வில்லனெல்லாம் ரொம்ப அப்படி பக்கா வில்லனெல்லாம் காட்டல. எமோஷன்ஸ் இருக்கு, லவ் சீன்ஸ் இருக்கு, கொஞ்சம் எல்லாமே இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அஜித் சாருக்கு அடுத்தபடி நம்ம சொல்லணும்னா அர்ஜுன் தாஸ் தான். டுவல் ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அர்ஜுன் தாஸ் கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இப்படிதான் ஒரு ஃபேன் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அதுதான் சொல்றேன் நான், விடாமுயற்சியை நம்ம மிஸ் பண்ணோம்னு நினைச்ச எல்லாத்தையுமே இதுல அவர் ஃபுல்லாவே மாஸ் மட்டும் தான் காமிச்சிருக்காரு. நம்ம படம் ஃபுல்லா அஜித்தை ரசிச்சுட்டே இருக்கலாம். படம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். எல்லா சீனுமே எல்லா சீனுமே மாசா இருந்துச்சுங்க. எல்லா சீனுமே மாசா இருந்துச்சு. எல்லா மூவியோட ரெஃபரன்சஸுமே நல்லா எடுத்திருந்தாங்க. இன்டர்வெல் வந்து நம்மளுக்கு விஜய் சார் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. I'm வெயிட்டிங்ன்றது அஜித் சொல்லும் போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
எல்லா படத்தோட சாங்கும் படத்துல போட்டிருக்காங்க.
அந்த ரீமிக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அஜித்தை நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோட் போட்டு அவரை நடக்க விட்டு டான்ஸும் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு பார்க்குற மாதிரி இருந்தது. நான் ஸ்டோரி வைஸ் எனக்கு பெருசா இதுவா இல்லை, பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அஜித் சார். கில்லி படம் இல்லை, I'm waiting துப்பாக்கி மூவியோட டைலாக். ஆ அந்த காரப்பொரி, ஆமா அந்த சீன் இருக்கு. இன்டர்வல் பிளாக் அதான் அந்த விஜய் சாரோட டைலாக் சொல்லி முடிக்கிற மாதிரி I am waiting அதை தான் பண்ணியிருந்தாரு. பட் அஜித் சார் சொல்லும் போது அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த காரப்பொரி சீனும் நம்மளுக்கு ரெஃபரன்ஸ், நிறைய மூவியோட ரெஃபரன்ஸ், அவரோட மூவியோட ரெஃபரன்ஸே நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழையோட ரெஃபரன்ஸ் நம்மளுக்கு நல்லாவே வந்துச்சுங்க.
அஜித் கடவுளே, தலை போல கடவுளே, கடவுளே, தலை வேற லெவலு, வேற மாசு பண்ணிட்டா போல. மேல கேங்ஸ்டர் தான் எங்க ஆளு, வேற எதுவுமே சீன் இல்லை. கொடியே இல்ல படத்துல, கொடியே இல்ல. எங்க ஆளு வேற லெவலு. கடவுளே அஜித், கடவுளே அஜித்,
அஜித் கடவுளே,
தலை வேற லெவல் தலை. எந்த படமும் வச்சுக்க முடியாது. இட்லி குண்டாவது, எந்த குண்டாவது. இதுக்கப்புறம் எங்க ஆளு படம் மூணு வருஷம் நின்று பேசும் எங்க ஆளு. வெயிட்டிங் தலை. படம் ஃபுல்லாக மாசு தெரிக்க விட்டா போல எங்க ஆளு. தலை வேற எவ்வளோ பிஜிஎம்மா, பிஜிஎம்லாம் கொரியா இல்லை. எங்க ஆளு கால் தூசி யாருமே வர மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரே தலை எங்க ஆளு மட்டும்தான். வேற லெவலு தலை. தலை
செமையா இருந்தது. ஆ, என் favourite scene bad good ugly அப்படியே என்ட்ரன்ஸ் தான் செமையா இருந்தது. அந்த அக்லியோட இன்ட்ரடக்ஷனும் அப்புறம் அந்த டிராகன் ரோல்ஸ் ராய்ஸ்லேருந்து இறங்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு சார். ரொம்ப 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 ஃபேமிலியா ஆ சூப்பரா இருந்துச்சு. கிட்ஸ் எல்லாம் வச்சு செம்ம. சீன் பை சீன் வீடியோ எடுக்கலாமா, பார்க்குறதா, என்ஜாய் பண்ணதா எதுவுமே இல்லை. ஆனால் சூப்பரா இருந்துச்சு படம். சூப்பரா பண்ணியிருக்காரு சார்.
ஐயோ, ஒரு செகண்ட் கூட நீங்களா வெயிட் பண்ண முடியாது ப்ரோ. படத்தோட டைட்டில் போடுறான் பார், அங்க வைக்கிறான். ஐயோ குட்டு பேடு அக்னி எல்லாம் எப்ப காட்டுவான்னு உட்காந்துருக்கோம். கிளைமாக்ஸ் சரி இருக்கிறான், தெறிக்க விட்டுருக்கான். அட்டா சரமான படம் ப்ரோ. Super super.
Good actor and very talented.
நில்லு வினோ, நீ கூட நில்லு.
<laughs>
Yeah, okay.
Very good. This is the first time for the see. The very super.
Where are you coming from?
From Thailand.
Thailand. For what?
Yes.
For uh, Ajit only?
Uh, Bangkok, Bangkok.
For A K only.
Huh?
The hero, hero, hero name. They, they asking the hero name A K. You have enjoyment.
A K?
You seeing this enjoyment, right?
Yeah. Very <laughs> enjoy. He is my super.
How you feel? How you feel like that?
<laughs> Very good.
What are all the things you love from the movie?
What, what are all you uh, seen this movie? You enjoyment? What do you think?
Yeah, super action.
You see this crowd is the first time, right?
<laughs> Yeah, the first time and so much people enjoy. Very good. Okay, thank you, thank you.
Okay.
லைஃபுக்காக விட்டாரு, வயலன்ஸை சன்னுக்காக விட்டாரு. ஆனா சன்னுக்கு ஒண்ணுனா திரும்ப அந்த வயலன்ஸை எடுப்பேன்னு சொல்லி கிளம்பி.